ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி எங்கள் அக்காவின் வீட்டில் இருக்கிறது. நான் எடுத்து போய் அவர்கள் வீட்டில் வைத்தேன். அது எங்காவது ஒரு ஐந்து வருடங்களாக தொடர்ந்து சீசனுக்கு பூத்து முடித்துவிட்டு பிறகு காய்ந்து விடுகிறது. அதை கட் செய்து விட்டால் மண்ணிலிருந்து புதிதாக இது போல் முளைத்து வந்து சீசன் தப்பி பூக்கிறது. இந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவரை நீங்கள் எங்குமே இந்த கலரை பார்த்து இருக்க மாட்டீர்கள். ஒரு மாதிரி பிங்க் கலராக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதையெல்லாம் அவர் சரியாக பராமரிக்கவில்லை. இந்த தொட்டியில் இருக்கும் செடியை நுனி கிள்ளி கிள்ளி வைத்தால் நூறு செடிகள் ஆக்கலாம். நீங்கள் கூட எப்பொழுதும் சாமந்தி செடியை இது போல் பெரிய பாட்டில் வையுங்கள். அதுபோல் அவர்கள் வீட்டில் இரண்டு இருந்தது, ஒன்று. நான்.